நேற்று எட்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தினுடைய செம்மங்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் வந்து நாலு ஸ்கூல் பசங்களை சேர்த்திக்கிட்டு கூட்டிக்கிட்டு வேன் டிரைவரும் சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி வந்திருக்கிறாங்க. வரும்போது ஒரு வேன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணியிருக்குது. கிராஸ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக ஒரு ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ஆயிருக்குது. ஆக்சிடென்ட் ஆன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மூன்று பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்கிறாங்க, ரெண்டு பேர் சீரியஸாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரயில் அடித்த உடனே ஒரு ஐம்பது மீட்டர் அந்த வேனை வந்து இழுத்துகிட்டே போயிருக்குது. இழுத்துட்டு போய் அது கீழே போடும்போது என்ன இருக்குது, காப்பாற்றணும் அந்த ஒருத்தரும் அதை தொடும்போது அது ரயில்வே கம்பத்தில் உடச்சிட்டதுனால எர்த்து பாஸ் ஆனதுனால அதை தொட முயற்சி பண்ண காப்பாற்ற அந்த ஒருத்தரும் கரண்ட் ஷாக் அடித்து அவரும் உடம்பு முடியாமல் அவரும் இப்போ ஆஸ்பத்திரி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு யார் காரணம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையாலுமே வந்து அந்த கேட் கீப்பர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர், ஹிந்திக்காரர். அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் என்னங்கிறாங்க, நான் வந்து கேட் கீப்பரு, நான் வந்து கேட்டை பூட்டி விட்டேன், இதில் என்ன ஆகி போயிடுச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த வேன் ஓட்டுநரே எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, ப்ளீஸ் என்னை திறந்து விடுங்கன்னு சொல்லி அவர் கேட்டார், அதனால தான் நான் திறந்து விட்டேன், அவர் சொன்னதுனால தான் நான் திறந்து விட்டேன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் ஹிந்திக்காரர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் திறந்து விட சொன்னீங்கன்னு சொல்லி நம்ம தமிழ் ஆள் டிரைவர் கேட்டதுக்கு அவர் என்னங்கிறாரு, நான் அப்படி யார்கிட்டையும் நான் சொல்லவே கிடையாது, நான் பாட்டுக்கு வேனை கொண்டுட்டு வந்தேன், கேட்டு ஓப்பனாக தான் இருந்துச்சு, நான் பாட்டுக்கு வண்டியை மூவ் பண்ணேன், ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்கிறாரு. இது எதுக்குமே வந்து நம்ம இதுதான் உண்மை இதுதான் தப்புன்னு சொல்லி நிரூபிக்க முடியல. அதுக்கு என்ன காரணம், அந்த இடத்துல சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது கிடையாது. சிசிடிவி கேமரா கேமரா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான அளவு இதை வந்து ஊடகங்கள் பேச மறுக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. பெரும்பாலான அளவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமாவே அதை வந்து யாருமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுக்கலை, எடுக்காமல் விட்டுட்டாங்க, தவறிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, கேட் கீப்பர் வந்து ஹிந்திக்காரங்களை போட்டுருக்கிறீங்கள, ஏன் தமிழ் ஆளுங்களை போடல, தமிழ் ஆளுங்களை கூட நீங்கள் இது பண்ணியிருக்கலாம்லன்னு சொல்லி ஒரு சிலர் ஒரு சில கருத்து முன் வைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது இல்லாதனால ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு என்ன நிலவரம்னு சொல்லி தெரிஞ்சிக்க முடியல. இதுவே வந்து இதே ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு வட மாநிலத்தில் போயிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழ் பேசுகிற ஒரு ஆள் போய் கேட் கீப்பராக இருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சும்மா இருந்திருப்பாங்களா? நியாயமாக நம்ம இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டோம்ல, அவங்க இந்த மாதிரி நியாயமாக நடந்துக்குவாங்களா? நடந்துக்க மாட்டாங்க. வன்முறைத்தனமாக கண்மூடித்தனமாக தாக்குதலில் ஈடுபடுவாங்க. தாக்குதலில் ஈடுபட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபரை அது குற்றமாக அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான அளவு தாக்குதல் நடத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு காட்டு மிராண்டித்தனமாக ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இன்னும் இங்கே வந்து ரொம்பவுமே ஒரு நியாயமான விஷயத்தில் வந்து மக்கள் நடந்துக்கிறாங்க. கேட் கீப்பரை பிடிச்சி போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிறாங்க. அது வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான சூழ்நிலை உண்மையான நிலவரம் அப்படிங்கிறது காலப்போக்கில் தான் தெரிய வரும். உண்மையாலுமே இந்த விபத்து அப்படிங்கிறது ஒரு ஆழ்ந்த இரங்கல் தரக்கூடியது. எல்லாருமே அவங்க பிள்ளைங்களை உண்மையில வந்து ஆசை ஆசையாக தானே வளர்த்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆனது அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு வருத்தத்துக்கு உண்டான ஒரு விஷயம். அந்த இடமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு கிராம சைடு மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா அந்த இடத்துல வேறு வண்டி எதுவும் வரவும் கிடையாது. வேறு வண்டி வராமல் இந்த ஸ்கூல் வேனை மட்டும் தான் அந்த இடத்துல கிராஸ் ஆகி போயிருக்குது. அதனால் உண்மை நிலவரம் அப்படிங்கிறத நம்மளால் இன்னமும் கூட ஒரு புரிஞ்சிக்க முடியல, வெளியே கொண்டு வர முடியல.
இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாறி உண்மையாலுமே வந்து நீங்கள் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது யாருமே தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஆனால் இந்த ஸ்கூல் குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க? காலையெல்லாம் அவசர அவசரமாக ரெடி பண்ணி சோறாக்கி கொடுத்து அவங்க வீட்டிலலாம் வேலைக்கு பள்ளிக்கூடம் போட்டுன்னு சொல்லி தானே அனுப்பி விட்ருப்பாங்க. அந்த வேன் டிரைவர் வீட்டில் காலைல ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சாப்பாடு செஞ்சாங்கன்னா அவங்க வீட்டுக்காரம்மாவும் டிரைவர் அனுப்பி விட்ருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு நல்ல இதில் தானே அனுப்பி விட்ருப்பாங்க வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது. இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிறது உண்மையில் வருத்தத்துக்கு உண்டான ஒரு விஷயம். இனிமேல் யாருக்குமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம்.